இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோ காய் வந்து யாருடைய துணையும் இல்லாமல் நான் ஒரு ஆளே வெட்டினேன். எப்படி வெட்டினேன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டில் கிடந்துச்சு மரத்தில். பாருங்கள், இதை வெட்டதுக்கு என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கவுரு தான் இருந்தது. இந்த கவுரை வச்சு தான் நான் இப்போ வெட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா கவுரத்தை கொண்டுக்கிட்டு ஒரு வழியாக மரத்தில் ஏறியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே ஏறணும். பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தான் மேலே கிடக்கு காய். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டில் இருந்துச்சு. ஆனால் 35 கிலோங்கும் போது கவுரு கட்டி இறக்குனாலும் இன்னொரு ஆள் தேவைப்படும். ஒரு ஆளால் ஏற்க முடியாது. ஏன்னா கவுத்தை போட்டுட்டு ஒரு ஆள் இழுத்து பிடிச்சிங்கன்னா தான் வெட்டலாம் காயை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆளாக இருக்கிறதுனால காயை பார்த்தீங்கன்னா மரத்தில் இதில் கவுத்தை பார்த்தீங்கன்னா காயில் கட்டியாச்சு. கட்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு இதை பார்த்தீங்கன்னா கவுரத்தை பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வந்து மரத்தில் சுற்றிட்டேன். ஏன்னா பாருங்கள், கீழே கூட ஆள் இல்லை. ஒரு வழியாக மரத்தில் சுற்றியாச்சு வாதில். இப்போ சுற்றிட்டு என்ன சுற்றினதுக்கப்புறம் வெட்டினீங்கன்னா காய் டக்குன்னு கீழே இறங்கிராது. பார்த்தீங்கன்னா வெட்டியாச்சு. இனி பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் சுற்றுனதுனால காய் கீழே இறங்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுற்றின கவுத்தை மெது மெதுவாக எடுக்க எடுக்க கீழே காய் இறங்கிரும். பாருங்கள் எப்படி சுற்றி இருக்கேன்னு. பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வெட்டி கீழே இறக்கியாச்சு. எப்படி வெட்டி இருக்கேன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.